வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பயங்கர டவுனு. நேற்று டவுனு, லாஸ்ட் ஃபியூ டேஸாகவே கிராஜுவலாக இட்ஸ் இன்னும் இன்ச்சிங் டவுன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா approximately zero point nine percent, கிட்டத்தட்ட ஒன் பர்சன்ட்னு சொல்லலாம். ஸோ அரௌண்ட் ஒரு twenty four thousand eight hundred fifty அப்படிங்கிற நிலமையில நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. அதை விட கிட் டபுளாக, மோர் தேன் டபுள் வந்து small cap fall, two percent கிட்டத்தட்ட ஃபாலு, கிட்டத்தட்ட three hundred fifty points down Nifty small cap two fifty. And Nifty mid cap one fifty வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட one point six percent down. So you know across the board broad market வந்து நல்லாவே டவுன் ஆகிருக்குது. நிஃப்டி மிட் கேப் வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற நிலமையில ரைட் now இருக்குது. ஸோ இது ஆல் ஆஃப் அ சடன் ஏன் இப்படி மார்க்கெட் டவுன் ஆகிட்டே போகுது? That is the reason you know many of you would like to know. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three four reasons I would say. ஒன்று வந்து you know quarterly results. இப்போ லேட் லேட்டஸ்ட்டாக வந்து Nestle Nestle India, Bajaj finance, then Coforge, பழைய என்ஐஐடி டெக்கு, ஸோ இது மாதிரி series and I T packs mostly. So இது எல்லாருமே வந்து கொஞ்சம் ரிசல்ட்ஸ் வந்து கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து not to the level of expectation, கொஞ்சம் டவுனு. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வேல்யூவேஷன் ரொம்ப ரிச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி foreign portfolio investors they are selling. அதனால தான் நம்மளுடைய you know currency இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எயிட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கு. ஸோ ரிச் வேல்யூவேஷன் அப்படிங்கிறதுனால லாஸ்ட்டு ஒரு ஒன் மந்தில், இந்த ஜூலையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு more than twenty eight thousand crores foreign portfolio investors sale பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே வந்து ரொம்ப நாளாக நம்ம பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற India U S trade deal you know இன்னும் ஒரு ஒரு கிளாரிட்டி, ஃபுல் கிளாரிட்டி எமர்ஜ் ஆகலை. ஆகஸ்ட் ஒன்றில் என்ன நடக்கும் அப்படின்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. So these are all the major reasons for you know today's market fall. ஆனால் it is good to have some fall, ஏன்னா you know values வந்து வேல்யூவேஷன்ஸ் வந்து ரிச்சாக இருக்கையில் it is good to have. So probably இந்த இப்படி மேலேயும் கீழேயும் கொஞ்ச நாள் போய்கிட்டு தான் இருக்கும் அப்படி தான் தோணுது, until some time you know So ஃபுல்லாக இந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸும் ஃபுல்லாக வர வேண்டியது இருக்குது. அண்ட் ஹவவர் you know ஒரு லாங்கர் டேர்ம் அவுட்லுக் வந்து for India is always good, as we say. So in between the shocks இருந்துக்கிட்டு தான் இருக்கும். Probably investors can use this dips as a buying opportunity. Long term outlook for India is intact. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.